டீம் கேப்டன் சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. 9 நபரை தவிர சப்ஜெக்ட் எல்லாரும் உட்காந்துருங்க. அண்ணே ஓரமா வாங்கண்ணே, மாடு கயிறு வாங்கண்ணே. ஓகே, மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமே. இப்ப விதிமுறையில தெரியுமில்ல, 20 நிமிடம் காலம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காளை.
மதுரை மாவட்ட ஊமச்சிகுளம் ராஜாமணி சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் 2023ஆம் ஆண்டு வீர மரணம் அடைந்த பாலமேட்டின் தலை சிறந்த மாடுபிடி வீர அரவிந்த் ராஜினுடைய விசுவாசிகள்
சுசி பிரதர்ஸும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வவ்வால் தோட்ட ஆதான் பேர மலைச்சாமி ஏவிய மனோகரன் சின்னத்தம்பி காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்கு 59 மாவீரர் புரோட்டாமணி நினைவார சூப்பி நினைவுகளை விரைந்தாடு வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. மதுரை மாநகர் வடக்கு தாலுகா தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணிலே அருள்மிகு மந்தையம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டி நாயகன் வாடி வாசலின் ஆட்ட நாயகனாக அவதரித்த கூலவாள் காளையினுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினுடைய விழாவின் ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் RK கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் அண்ணன் ஹரி கிருஷ்ணன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக நன்றிகளை உரித்தாக்கி சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்கள், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே, 2023ஆம் ஆண்டு வீரமரணம் அடைந்த பாலமேட்டின் தலை சிறந்த மாடுபிடி வீர அரவிந்தராஜனுடைய விசுவாச சுசி பிரதர்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற. அப்ப வந்துருங்க, விரைந்து வாங்க. இப்ப மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் ஆதான் பேரன் மலைச்சாமி ஏவிய மனோகரன் சின்னத்தம்பி காலை விரைந்து ஆடுகளுக்கு கொண்டு வாங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டத்தின் 59 உண்மையிலேயே சிறப்பான ஒரு வளர்ப்பு மாட்டி.